யாழ்ப்பாணத்தில் மூலாயில் நிற்கிறோம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு 150வது ஆண்டு அடுத்த வருடம் கொண்டாடுறதற்கு
Copy, print, colour print, typing.
எனக்கு தெரிஞ்ச கலையை வந்து டான்ஸுன்றது ஒரு நல்ல கலை தானே.
ஏன் இப்படி வீடுகளுக்கு முன்னால் இது இப்படியான
782 வீதி. அங்கே நீங்கள் பார்க்கலாம், பஸ் போய் கொண்டிருக்குது.
கார்னர் ரோட் மூலாய்.
ரெண்டு ஆலயங்கள் அருகருகே இருக்குது.
தோல் நோய், சுவாச நோய், பெண்கள் தொடர்பான
இந்த வயலால் வந்து நாங்கள் அங்கே நேராக பார்க்க
அந்த பழைய விலைக்கே கொடுக்குறோம்.
நம்பிக்கைக்குரிய ஆலயம் ஒன்று. இந்த அனைவருக்குமே வணக்கம். பின்பக்கம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஒரு பச்சை பசேலன்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மூலாயில் நிற்கிறோம். மூலாய்ங்கிற ஒரு கிராமம், பசுமையான கிராமம், விவசாய நிலங்கள் அதிகம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி இந்த மூலாய். இன்றைய நாளில் இந்த மூலாய் பகுதி, இந்த மூலாய் கிராமம் தொடர்பான சில காட்சிகளை நாங்கள் பார்க்கலாம். அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய சில புதிதாக உருவாகக்கூடிய நிறுவனங்கள், அங்கே இருக்கக்கூடிய சிறப்பியல்புகள், பலருமே அறிந்திருக்க முடியாத பல விஷயங்கள் அந்த நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது. அந்த விஷயங்களோட இந்த மூலாய் கிராமம் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கக்கூடியது சுழிபுரம் விக்டோரியா கல்லூரிக்கு முன்னுக்கு. நீங்கள் அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 150வது ஆண்டு அடுத்த வருடம் கொண்டாடுறதற்கு எல்லாம் ஆயத்த நிகழ்வுகள் ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மனர்ஸ் மேக் the man என்று சொல்லக்கூடிய அந்த மௌட வாசகத்தோடு இருக்கக்கூடிய பாடசாலை நானும் படித்தது கூட இங்கே தான். 150 ஆண்டுகள் அடுத்த வருடம் கல்லூரி தாய்க்கு கொண்டாட இருக்கிறோம். அப்படியாக இந்த பாடசாலை அப்படியே நாங்கள் நேராக போய் கொண்டு வந்தோம்னா சுழிபுரம் சந்தியை நோக்கி இந்த வீதி போகும். சுழிபுரம் சந்தியால் இடப்பக்கம் திரும்பி போனோம்னா நாங்கள் மூலாய்க்கு போகிறதுக்குரிய பாதை. அதை மாதிரி வலப்பக்கம் திரும்பி போனால் சுழிபுரத்தினுடைய உட்பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். நேராக போனால் அப்படியே திருவடிநிலை வீதிக்கு போய் அதால் வந்து நாங்கள் அப்படியே கீரிமலைக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது சுழிபுரம் சந்தி. இங்கேயும் பல மாற்றங்களோட இந்த வீதிகளும் இருக்குது. நாங்கள் இது சம்பந்தமாக பெருசாக கதைக்கவில்லை, ஏனென்றால் நாங்கள் மூலாயத்தான் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதி 782 வீதி. அங்கே நீங்கள் பார்க்கலாம், பஸ் போய் கொண்டிருக்குது. 782 இலக்கத்தை கொண்ட வழித்தடத்தை கொண்ட பஸ் வந்து போய் கொண்டிருக்குது. பச்சை பசேலன்னு இருக்கக்கூடிய இந்த வீதிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இந்த வீதியில் நாங்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது அழகிய ஒரு வயல் காட்சியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூலாயில் இருக்கக்கூடிய இந்த வயல், இந்த வயலால் வந்து நாங்கள் அங்கே நேராக பார்க்க பொன்னாலை வரதராஜ பெருமாளுடைய கோபுரத்தை வந்து தரிசித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே நீங்கள் பார்க்கலாம். இந்த வீதியால் பயணம் செய்யக்கூடியவர்கள் இதில் ரெண்டு வணங்கித்தான் செல்வார்கள். நாங்கள் கூட அப்படியே வாகனத்தில் போகும் பொழுதே வணங்கி போகிறது வழமை. அப்படி
அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டு கோபுரங்கள் தெரியும். முன்னால் இருக்கக்கூடிய சிறிய கோபுரம் வந்து விநாயகருடைய கோபுரம், பின்னாலே இருக்கக்கூடிய பெரிய அளவிலான கோபுரம் பொன்னாலை வரதராஜ பெருமானுக்குரிய பெரிய அளவிலான அந்த ராஜ கோபுரத்தை நீங்கள் தரிசித்திருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படியாக இங்காலி பக்கத்தில் வந்து ஒரு ஆலயம் இருக்குது. ஜெகசோதி அம்பாள் ஆலயம்னு சொல்லக்கூடிய ஒரு அம்பிகைக்குரிய ஆலயம் ஒன்று இந்த இடத்துல இருக்குது.
மூளாயில் சிறப்பாக பார்க்கக்கூடியது இரண்டு ஆலயம் அருகருகே இருக்குது. அண்ணாக்கும் தம்பிக்கும் உரிய ஆலயம், பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் உரிய ஆலயம். மூளாய் பிள்ளையார், மூளாய் முருகன் என்று அவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். இந்த சந்தியிலே இந்த மரக்கூடல்களுக்கு நடுவே பார்த்தீங்கன்னா அங்கால முருகப்பெருமான், இங்கால விநாயகர் பெருமான் ரெண்டு பேரும் ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய இந்த காட்சி. ரெண்டு ஆலயங்கள் அருகருகே இருக்குது. அப்படியாக இங்கால போனோம்னா இந்த மூளாய் பகுதியில் இருக்கக்கூடிய பொதுவான இடங்கள். கிராமப்புறங்களை பொறுத்தவரையில் இப்போ தான் பார்த்திங்கன்னா மாற்றங்களும் வளர்ச்சிகளும் வந்து கொண்டே இருக்குது. முந்தியெல்லாம் இல்லாத கடைகள் அப்படியாக எல்லாம் பல மாற்றங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேலெழுந்த வீடுகள், மேல்மாடி வீடுகள், சோழர்கள் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய எல்லாம் புதிதான மாற்றங்கள். அப்படியாக இந்த இடத்துலையும் கடை தொகுதிகள் இருக்குது. அப்படி இங்கால பார்த்தோம்னா இந்த மூளாய் சந்திக்கு போகிறதுக்கு முதல் ஒரு மிகப்பெரிய அளவிலான கடை தொகுதி ஒன்று இந்த இடத்துலையும் இருக்குது, புதிதாக வந்திருக்குது. கிராமம் வளர்ச்சி அடைஞ்சோன்னு சொல்கிறத வந்து இதுகளை வச்சு தான் நாங்கள் சொல்லலாம். இதில் MSC Mulai shopping complex வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு மிக பெரிய அளவிலான ஒரு கட்டட தொகுதி. அப்படியே இங்கால அப்படியே நாங்கள் நேராக போனோம்னா இந்த பாதை வந்து வட்டுக்கோட்டைக்கு போகக்கூடிய பாதை. இதால் போனால் நாங்கள் வட்டுக்கோட்டை சந்திக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இதால் நேராக போனோம்னா இந்த வீதி வந்து பொன்னாலை கிருஷ்ணன் கோயிலுக்கு போகக்கூடிய வீதி. நேராக போங்க. இது பொன்னாலை கிருஷ்ணன் கோயிலுக்கு செல்லக்கூடிய வீதி. இதால் போனால் பொன்னாலை கிருஷ்ணன் கோயிலுக்கு போகலாம். அப்படியாக நேராக போனால் மூளாயில் அடுத்த அடையாளமாக இருக்கக்கூடியது இந்த மூளாய் பலநோக்கு கூட்டுறவு வைத்தியசாலை. மூளாயில் இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்பிட்டல் ஒரு சிறந்த சேவை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய வைத்தியசாலையாக இருக்குது. அப்படியாக இந்த வைத்தியசாலையும் ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு வைத்தியசாலையாக இந்த பிரதேசத்து மக்களுக்கு வந்து சிறந்த சேவையை வழங்கி கொண்டிருக்குது. அப்படியாக இந்த வீதியால் அப்படியே நேராக போனோம்னா பொன்னாலை சந்திக்கு போவோம். பொன்னாலை சந்தியால் அப்படியே கார்னர் போகக்கூடிய பாதை, வட்டுக்கோட்டை போகக்கூடியது. இங்கால போனால் கீரிமலைக்கு போய் அப்படியே போகக்கூடிய பாதை எல்லாம் இருக்குது. மீளவும் நாங்கள் இந்த வட்டுக்கோட்டைக்கு செல்லக்கூடிய வீதியால் பயணித்தோம் என்றால் ஒரு வரலாற்று இடம் ஒன்று இருக்குது. இலங்கையினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கக்கூடிய ஒரு தமிழர் அமிர்தலிங்கம் அவர்களுடைய வீடு வந்து இங்கே தான் இருக்குது. அவர்களுடைய பூர்வீகமான இல்லம் இங்கே தான் இருக்குது. அண்மைய நாட்களில் கூட அதை வந்து புனர்நிர்மாணம் செய்து அவருடைய உருவச்சிலை எல்லாமே அங்கே திறந்திருந்தார்கள். அப்படியாக இந்த மூளாய் கிராமம் வந்து அதுக்கும் ஒரு பெருமையுடையது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் அவருடைய வீடு, அமிர்தலிங்கம் அவர்களுடைய இல்லம். அங்கே நீங்கள் பார்க்கலாம், அவருக்காக சிலை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலை இருக்குது. முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்திருக்கக்கூடிய அமிர்தலிங்கம் அவர்களுடைய திருவுருவச் சிலை இதுதான் அவருடைய வீடு.
அமிர்தலிங்கம் மங்கையர்க்கரசி நினைவு இல்லம் என்று அந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இந்த வீதியால் நாங்கள் போகும்பொழுது இங்கே இந்த வாயில்களுக்கு முன்னால், வாசல்களுக்கு முன்னால் ஒரு வித்தியாசமான அமைப்பை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த கூரை மாதிரி வீட்டு வாசலுக்கு முன்னாலே பழைய காலத்தில் இருந்த வீடுகளுக்கு முன்னால் வந்து இவற்றை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு அது சம்மந்தமாக தெரியாது. இது சம்மந்தமாக தெரிஞ்சவர்கள் வந்து பதிவிடுங்கள், அது என்னத்திற்காக அமைக்கப்படுவது வீட்டு வாயில்களுக்கு முன்னாலே என்று. அப்படியாக நாங்கள் மீண்டும் யாழ்ப்பாணம் காரைநகர் வீதிக்கு வந்துட்டோம். 782 இலக்க வீதி. இந்த வீதியில் வந்து இருக்கக்கூடிய இப்போ பிரம்மாண்டமாக இங்கே உருவாகி இருக்கக்கூடியதான் இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று நான் முன்னர் சொன்னது போலே மூளாயில் அமைந்திருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டிட தொகுதி மூளாய் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று இதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். இங்கே பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு கட்டிடத்துக்குள்ளேயே நிறைந்த அதிகளவிலான பயன்களை பெறக்கூடிய ஒரு நிலையமாக இந்த இடம் இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் Mulai shopping complex, Karainagar road, Mulai. நாங்கள் பார்க்கலாம் இங்கே என்னென்ன விஷயம் இருக்குது, இந்த பில்டிங்குக்குள்ளே என்னென்ன எல்லாம் இருக்குது, இந்த கட்டிடத்துக்குள்ளே இங்கே வரக்கூடியவர்கள் என்னென்ன பெற்றுக்கொள்ளக்கூடிய என்ற மாதிரி நாங்கள் பார்க்கலாம். மேலே புத்தகங்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கீழே வந்து ஒரு இரும்பு கடை அல்லது ஹார்ட்வேர் ஒன்று அங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி அங்கே ஆயுர்வேத மருத்துவத்துறை ஒன்று பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து நாங்கள் இங்கே பார்ப்போம் என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குது. இந்த காணொலியில் நீங்கள் இதை பார்ப்பதனூடாக நீங்களும் தெரியாதவர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தளபாட நிலையம் இல்லாட்டி ஹார்ட்வேர் இரும்பு கடை என்று கூட சொல்லலாம். அப்படியான ஒன்று இருக்குது. அதை விட இங்கே கீழே மற்றது பார்த்தீங்கன்னா சாரதாஸ் வெட்டிங் ஆர்கனைசேஷன், அதாவது ஒரு திருமணத்திற்குரிய ஆடை வடிவமைப்புகள், அதோட ஆடை ஆபரண வடிவமைப்புகள் என பல்வேறு விஷயங்களை வந்து அவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பூட்டிய நிலையில் இருக்குது. ஆனாலும் அங்கே உள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மணப்பெண்ணுக்குரிய அலங்காரங்கள் செய்யப்பட்ட நிலையில் அங்கே உள்ளுக்கெல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்படியாக இந்த இடத்துல இந்த திருமணத்திற்குரிய இல்லாட்டி சுப நிகழ்வுகளுக்குரிய அலங்காரங்கள், அதற்குரிய ஆபரணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்குது இங்கே. அதோட அதுக்கு பக்கத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன விஷயம் அங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆயுர்வேத வைத்தியசாலை ஒன்று இருக்குது. இந்த இடத்துல ஒரு வைத்தியர் வந்து இந்த இடத்துல ஆயுர்வேதத்திற்குரிய சிகிச்சைகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறார். ஜெயா சித்த ஆயுர்வேத வைத்திய நிலையம் என்று சொல்லக்கூடிய ஒரு வைத்திய நிலையமும் இந்த கட்டிட தொகுதியில் கீழ்ப்பகுதியில் இருக்குது. குறிப்பாக இந்த இடத்துல வைத்தியர் வரக்கூடிய நேர அட்டவணை வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு அதில் வைத்தியருடைய தொலைபேசி இலக்கம் கூட இருக்குது. தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கூட இந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா தோல் நோய், சுவாச நோய்கள், பெண்கள் தொடர்பான நோய்கள், மூல நோய், தலைமுடி உதிர்தல், சொடுகு, பித்த வெடிப்பு, பீனிஷம் போன்ற பல்வேறுபட்ட விஷயங்களுக்குரிய இயற்கையான மருத்துவம், அதாவது சித்த ஆயுர்வேத வைத்தியத்தை வந்து இந்த இடத்துல வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படியாக நாங்கள் மேல் பகுதிக்கு போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயம் இருக்குது. இன்னும் நிறைய கடைகள் கீழேயும் இருக்குது. மேற்பகுதியிலையும் கடை தொகுதிகள் எல்லாமே இருக்குது. இங்கே சிறப்பான விஷயம் ஒன்று நான் பலதரம் அறிந்திருக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய இந்த புத்தக கடை தொடர்பாக பல்வேறுபட்ட விலைக்கழிவுகளோடு இங்கே பல விஷயங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். சூர்யா புத்தக ஷாப், சூர்யா புக் ஷாப் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இந்த கடை. இந்த கடையில் வந்து பாடசாலை மாணவர்களுக்குரிய சகல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். குறைந்த விலையில் இவர்களுடைய இங்கே இந்த சேவைகள் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் இங்கே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
வணக்கம் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன்.
என்ன இருக்குது உங்களோட கடையில்? ஒரு பெரிய கடையாக இருக்குது.
இங்கே வந்து பாடசாலை பிள்ளைகளுக்கான சகல பொருட்களும் எடுக்கலாம். சகல விஷயங்களும் இருக்குது. பேக், பேனை, புத்தகங்கள், அப்படியான ஞானோதயம் அப்படியான புத்தகங்கள் இருக்குது. அதை விட இங்கே ஃபைலுகள், சின்ன பிள்ளைகள் பயன்படுத்துகிற பர்ஸுகள் அப்படியெல்லாம் இருக்குது. இங்கே அது வந்து ஃபோட்டோகாப்பி, பிரிண்ட், மற்றது மெயில் பண்ணுறது எல்லாம் செய்கிறோம். இங்கே ஃபோட்டோகாப்பிக்கு வந்து ஒரு ஷீட்டுக்கு, அதாவது முன்னுக்கு பின்னுக்கு அடிக்கிறதுக்கு ஏஓ ஷீட் அப்படி 5 ரூபா எடுக்கிறோம்.
ரெண்டு பக்கம் அடிக்கிறது 5 ரூபா தான்.
5 ரூபா எடுக்கிறோமோ. அதை விட ஆமாம்,
சரி, சரியான விலை குறைவாக இருக்குது. மற்ற பக்கங்கள் எல்லாம் கூட எடுக்கிற மாதிரி இருக்குது.
இங்கே விலை குறைவு தானண்ணா.
வேற என்ன விலை குறைவாக இருக்குது உங்கள்ட்ட? விசேட விலைக்கழிவுகள் அப்படியெல்லாம் என்ன இருக்குது?
விசேட விலைக்கழிவுகள் வந்தோன்னா அந்த வெள்ளிக்கிழமை அந்த நாளில் வந்து விசேட விலைக்கழிவு என்ன பொருள் எடுத்தாலும் அதுக்குரிய விசேட விலைக்கழிவு கொடுக்குறோம்.
அதாவது வந்து வெள்ளிக்கிழமையில என்ன சாமான் எடுத்தாலும் அதுக்கு 20% 30% விலை கழிவு இருக்குது.
ஓ, விலைக்கழிவு இருக்குது இன்றைய வெள்ளிக்கிழமை.
இப்போ இன்றைய வெள்ளிக்கிழமை கழிவு இருக்குது.
ஓ, விலைக்கழிவு இருக்குது.
அதோட இங்கே ஒரு ஆஃபர் போட்டிருக்கீங்க,
ஓ, இது வந்து கொப்பி, இதுக்கு 50 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இங்கே என்ன photocopy, print, colour print, typing எல்லாம் இருக்குது. கலர் பிரிண்ட்டு எல்லாம் இந்த விலை குறைவாக தான் கொடுக்குறோம். அதோட இங்கே வந்து ரீலோட்ஸும் போட்டுக்கொள்ளலாம். அதோட அண்ணா எங்கள்கிட்ட எல்லா வகையான ரீலோட்டையும் போட்டுக்கொள்ளலாம். அதை விட விசேஷமாக இங்கே வந்து மக் பிரிண்டிங் போட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஆட்ட ஃபோட்டோஸ் தேவையோ அதை அவன் ஃபோட்டோஸ் போட்டு இப்படி பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு தரலாம்.
இங்கே வச்சு செய்து தருவீங்களா?
ஓ, இங்கேயே வச்சு செஞ்சு தருவோம் அண்ணா.
உடனே பெற்றுக்கொள்ளலாம்.
உடனே உடனே பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பிள்ளைக்கு தேவையான சகல விஷயங்களும் இங்கேயே இருக்குது. இங்கேயே அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்.
அப்படியாக இந்த கடையில் கூட பல்வேறுபட்ட விலைக்கழிவுகளோட வந்து பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே தெரியாதவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. வெள்ளிக்கிழமைகள் எல்லாம் விசேட விலைக்கழிவு கொடுக்கப்படுகிறது. அதே சமயம் கொப்பி புத்தகங்களுக்கெல்லாம் விசேட விலைக்கழிவு கொடுக்கப்படுகிறது. முற்று முழுதாக பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான பொருட்களை இந்த இடத்துல ஒரே இடத்துல வந்து நீங்கள் முழுவதுமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஃபோட்டோ காப்பி அடிப்பதற்கு இரண்டு பக்கங்களுக்குமே 5 ரூபாய் தான் அங்கே எடுக்கிறார்கள். பிளாக் அண்ட் ஒயிட், அதாவது கருப்பு வெள்ளை நிறத்திலான ஃபோட்டோ காப்பிகளுக்கு. அதே சமயம் இங்கே கலர் பிரிண்டல் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். லெமினேட் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நார்மல் பிரிண்ட் எடுக்கலாம், ரீலோட் எடுக்கலாம், கிஃப்ட் ஐட்டங்கள் இருக்குது, டாய்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. அப்படியாக நிறைந்த பொருட்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடைகளாக அனைத்தையுமே ஒரு இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு கடையாக அந்த கடை இருக்குது. அப்படியாக அந்த கடைக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் பழக்கக்கூடிய ஒரு இடம், டான்ஸ் கொரியோகிராஃபர் ஒருவர் நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய நடன பயிற்சி வகுப்புகள் இடம்பெறக்கூடிய ஒரு நடன வகுப்புகள் இடம்பெறக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. இப்பொழுது நான் இங்கே வரும்பொழுது கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நடன வகுப்புகள் வந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்குது. ஒரு இளைஞன் இந்த இடத்துல வந்து மற்ற இளைஞர்களுக்கு வந்து தன்னுடைய திறமைகளை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்குது. பார்க்க உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் இளைஞர்கள் பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு மாறி மாறி வேறு இடங்களில் வந்து சேர்ந்து செயற்கை பிள்ளையாக பல மாற்றங்களை செய்து கொண்டிருக்க இப்போ நாட்டில் எல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இளைஞர்கள் போகக்கூடிய போக்கு தெரியும். அப்படி இருக்கைக்குள்ள வந்து சில இளைஞர்கள் இப்படியான முன்மாதிரியான செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்குள்ள வந்து சந்தோஷமாக இருந்தது. ஒரு நடன கலைஞன் மற்ற கலைஞர்களுக்கு வந்து தன்னுடைய கலையை வந்து அங்கே சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடியமாக இருந்தது.
வணக்கம்.
இப்போ எந்த இடத்துல நிற்கக்கூடியவர் வந்து ஒரு சாதாரண நபரில் நீங்கள் சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பார்த்துருக்கக்கூடிய அண்மையில் கூட ஒரு பாடல் வந்து இவை செய்து வெளியிட்ட ஈழத்து பாடல் ஒன்று வெற்றி அளிச்சிருந்தது. அதே மாதிரி தம்பி கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் சென்று அங்கே வந்து தன்னுடைய திறமையில வழிகாட்டி கொண்டு வந்திருக்கக்கூடியவர் இந்த இடத்துலையும் வந்து செய்து கொண்டிருக்கிறார். வணக்கம் தம்பி, என்ன செய்றீங்க இங்கே?
வணக்கம். இங்கே வந்து டான்ஸ் ஸ்டூடியோ நடத்துகிறேன். நான் ஒரு டான்ஸர், டான்ஸ் பழக்கிறேன்னா டான்ஸ் கொரியோகிராஃபர். ஸோ இங்கே எனக்கு தெரிஞ்ச கலையை வந்து டான்ஸுன்றது ஒரு நல்ல கலை தானே. அப்போ அந்த கலையை வந்து மற்றவர்களுக்கும் நான் கிளாஸாக கொடுத்து கொண்டிருக்கிறேன். இங்கே டான்ஸ் கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்பு கொள்கிறார்கள் இங்கே வந்து எங்களை தொடர்பு கொண்டு டான்ஸ் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம்.
நன்றி தம்பி, சந்தோஷம். உண்மையாகவே நீங்கள் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய திறமையை மற்றவர்களுக்கு அதை கொடுத்து கொண்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிப்போம்.
ஓகே ஓகே அண்ணா, நன்றி நன்றி.
அப்படியாக மேலே நடனக்கலைகளை தொடர விரும்புபவர்கள் அவர்களுடன் இணைந்து பயணிக்கலாம். அதே மாதிரியாக கீழே நான் முன்னர் காண்பித்தது போலே ஒரு ஹார்ட்வேர் ஷாப் இருக்குது. இங்கே என்னென்ன விஷயம் இருக்குன்றதையும் பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கிறோம்.
என்ன இருக்குது உங்களோட கடையில்? ஒரு மிகப்பெரிய கடையாக இருக்குது.
எங்களோட சீமந்து இருக்குது, மற்ற தகரங்கள் இருக்குது, நெட் வகைகள், பல்ப் ஐட்டம் இருக்குது.
ஓகே, எல்லாம் என்னென்ன மாதிரி எல்லாம் விலையாக இருக்கா மலிவாக இருக்கா?
எல்லாம் மலிவாக விற்கிறோம்.
மலிவு விலையெல்லாம் கொடுக்குறீங்க.
50% கழிச்சு கொடுக்குறோம்.
50% கழிவில் எல்லா சாமானுக்கும்.
ஓ ஓ எல்லா சாமானுக்கும்.
ஓகே, வேறு என்னென்ன இருக்குது?
பெயிண்டுகள் இருக்குது, பில்டர்கள் இருக்குது, சாந்தா பை இருக்குது.
எப்படி இருக்குது வியாபாரம் இப்போ இந்த காலங்களில்?
வியாபாரம் நார்மலாக போய்கொண்டிருக்குது.
சாதாரணமாக போய் கொண்டிருக்கேன்.
ஓ,
இப்போ எல்லாம் விலைவாசிகள் கூடுன்றபடியால் கொஞ்சம்
விலைவாசிகள் இருந்தாலும் நாங்கள் அந்த பழைய விலைக்கே கொடுக்குறோம்.
பழைய விலைக்கு.
ஓ, 50% கழிச்சு இந்த பெயிண்ட் வகைகள் எல்லாம் இந்த இருக்குது.
ரைட்.
ஆ இருக்கட்டா, அது பிரச்சனை இல்லை. இந்த இருக்குது எல்இடி பல்புகள் இருக்குது, மற்ற இந்த ஃபோக்கஸ் லைட் இருக்குது, டென்சர் இருக்குது.
ரைட். மற்ற இடங்கள்ல இருக்கிறத விட 50% கழிவில் கொடுக்குறீங்க.
50% கழிவு, 100 வீதமும் கழிச்சு கொடுப்போம் சில சாமான்களுக்கு.
100%.
ஓ, 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 1800 ரூபா அடிச்சிருக்கு, 1000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இது.
ஆ, மருந்து அடிக்கிறப்ப
ஓ,
வேறு என்ன மலிவாக கொடுக்குறீங்க?
மலிவாக மண்வெட்டியெல்லாம் மலிவாக தான் கொடுக்குறோம்.
என்ன விலை கொடுக்குறீங்க?
இது 4800 ரூபாய்க்கு 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
3500 ரூபா.
ஓ, மற்ற திருவேல மம்பட்டி இருக்குது, 3500 ரூபா அடிச்சிருக்கு, 2500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ரைட். மற்ற மம்பட்டி.
இந்த இருக்குது முதலமாக லண்டன்.
ரைட்டு.
2500 ரூபா.
ஓ, கேஸ் சிலிண்டர் விற்கிறோம் உள்ள விலை. Mulai shopping complex, corner road, Mulai.
இங்கே வந்தால் மலிவாக பண்ணி அப்படிதானே?
எல்லா சாமானும் மலிவாக எடுக்கலாம். ஓ
ஓகே. அத்தனை மரப்போது இப்போ பண்ணுறதுக்கு 50 வீத கழிவில் கொடுக்கணுமா?
ஓ ஓ, 50 வீத கழிவில் 100 வீதமும் கழிச்சு கொடுப்போம்.
நன்றி ஐயா. சரி, நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
அப்படியாக பல்வேறுபட்ட விஷயங்களை உள்ளடக்கியதாக புதிதாக நிர்மாணமாக இருக்கக்கூடியதான் இந்த மூளாய் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதால் இந்த காணொலியை பார்வையிடுபவர்கள் பயனடையக்கூடிய மாதிரியும் இருக்கும். அந்த புத்தகம் ஷாப், சூர்யா புத்தக ஷாப் வந்து உண்மையாகவே அது ஒரு பயனுடையதாக இருக்கும். நீங்கள் நேராகவே வந்து மற்ற கடைகளுக்கும் இந்த கடையிலும் இருக்கக்கூடிய விலைவாசிகளை விசாரித்து நீங்கள் விலைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாகவே அங்கே பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் விலை குறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும் என்றது என்னுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அப்படியாக இன்றைய நாளில் மூலாயில சில பகுதிகளையும் அந்த கடை தொகுதிகள் சம்பந்தமாக உங்களுக்கு காண்பித்திருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.